ஒரு மூச்சு மீனவர்கள் பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்குமே. ராமேஸ்வரம் மீனவர்கள் நிறையா பிரச்சனையை சந்திக்கிறதா சொல்லுவாங்க, தூத்துக்குடி மீனவர்கள். அப்புறம் வந்து அந்த கச்சத்தீவு வந்து இலங்கை அரசோட கையில் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம். கச்சத்தீவை நம்ம மீட்டுட்டோம்னா நம்ம பிரச்சனைலாம் சரியாயிடும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு மூச்சு போயிட்டே இருந்துச்சு. கடைசியில் அப்படி எதுவும் நடக்கவே இல்லை, நடக்காது அப்படின்னு சொல்லிடுச்சான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. தேர்தல் அறிக்கையில் இந்த மாதிரி ஏதாவது வார்த்தையை கொடுத்துவிடாதீங்க, கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு தயவு செய்து யாரும் கொடுத்துவிடாதீங்க. ஜெயலலிதா அம்மா அன்னைக்கே ஏதோ சொல்லிட்டு போயிருக்காங்க, அதை இதில் இணைத்து விடுகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். இப்போ மீனவர்கள்லாம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்களா? அது வேறு எனக்கு டவுட் ஆகுது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு மாதம் 2 மாதம் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு மூச்சு பார்த்திங்கன்னா மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து துப்பாக்கியால் சுட்டாங்க, துப்பாக்கியால் சுட்டாங்க, டெய்லி தினசரி அப்படி ஒரு நியூஸ் போயிட்டே இருந்துச்சு. இப்போல்லாம் மூச்சு காட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல. அரசியல் வந்து ஏதோ நான் ஒரு 10-20 பேர் அதை பற்றி புலம்புறாங்களே தவிர சரியான யூகமாக தான் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. சரியான விஷயங்கள்லாம் நம்ம கைக்கு கிடைக்க மாட்டேது. டைரெக்டாக அரசாங்கத்து கைக்குள்ளேயே தான் இருக்கு எல்லாம். ஏன் அப்போ கச்சத்தீவு மீனவர் பிரச்சனைலாம் பெருசாக இருந்துச்சு, இப்போ ஏன் அப்படி ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியுதுன்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம், மீனவர்கள் தான் சொல்லணும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க முடியாது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கு திமுக தான் காரணம், அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம். இன்று மீனவர்கள் வரும் அல்லல்களுக்கெல்லாம், சேர்த்துக் கொள்ளும் இன்னல்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான், திமுக தான், திமுக தான். அதை எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது. 2008ஆம் ஆண்டு நான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதற்கு கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்யப்பட வேண்டும். அதே போலவே உச்சநீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தமிழக அரசும் ஒரு நோட்டீஸ் அங்கே ஒரு கவுண்டர் அபிடவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மத்திய அரசு என்ன அபிடவிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அபிடவிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார். இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா? அந்த உணர்வாவது திமுகவிற்கு இருக்கிறதா? அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும், கச்சத்தீவை மீட்க முடியாது, ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது, அது முடிந்து போன பிரச்சனை என்று உச்ச நீதிமன்றத்தில் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது. அதே ரீதியில் தான் தமிழக அரசும் அன்றைய தினம் கவுண்டர் அபிடவிட் ஃபைல் செய்தது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதற்கு மேல் இதை பற்றி திமுகவினருக்கு பேசுவதற்கு அருகதை.
தேடிக்கிட்டு இருந்தது கூவத்தூர் பஞ்சாயத்து. இந்த கிழடு அம்புட்டு கிளம்பிடுச்சு பாருங்க. பயில்வானு, அந்த காந்தராஜ், அப்புறம் இன்னொருத்தர், இப்படி ஒரு 5-6 டிக்கெட்டு கூவத்தூர் பிரச்சனை. ஒரு திரிஷா பேரை போட்டாங்களா அவ்வளோதான், இதை வச்சுட்டு இந்த வார்த்தையை ஓட்டிடுவாங்க. அதை தேடிட்டு இருக்கும்போது எனக்கு இது கிடச்சிச்சு. சரி எதுக்கு விடுவானேன்ட்டு போட்டு விட்டுட்டேன்.
அதான் சம்மந்தப்பட்டவங்களே பேசினா தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அப்படி தான் போகணும். இவங்க இந்த இருக்கிற நாலு கிழடு உட்காந்து அது மண்டைக்குள்ளேருந்து புதுசு புதுசாக கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு கூட இருந்த மாதிரி. இப்போ கூவத்தூர் பிரச்சனையை பேச வேண்டியவர் யாருன்னா நம்ம முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், அவர் பேர் என்ன, இபிஎஸ்ஸா? அவர் தான் இதில் மெயினான ஆள். அவர் சொல்லலாம். சசிகலா அம்மா, தினகரன், இவங்க 3 பேர் தான் ரொம்ப மெயினான ஆளுக்கு. அங்கே என்ன நடந்துச்சுன்னு அவங்களால தான் சொல்ல முடியும். சரிங்க, ஏதோ இந்த அம்மா பேச்சு ரொம்ப நாள் கழிச்சு கேட்டிருக்கு. 7 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ இது.
மத்திய அரசு மூலமாக நான் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று பேசியிருக்கிறேனே தவிர, நான் ஒரு படையை திரட்டிக் கொண்டு கச்சத்தீவை மீட்பேன் என்று பைத்தியக்காரத்தனமாக பேசவில்லை.